இன்னொன்னு, ஒரு திமுகவுடைய நிலையை நடிகர் விஜய் ஆதரிப்பதனாலேயே அவர் திமுகவை ஆதரித்தார் என்று சொல்ல முடியாது. திமுகவுடைய நீட் தேர்வு பற்றிய நிலைப்பாட்டை ஆதரித்தார்.
நீட்டு ரத்து கோரி தமிழக சட்டமன்றம் கொண்டு வந்திருக்கிற அந்த தீர்மானத்தை நான் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன்.
அதைத்தான் இதுல பாக்குறோம். அதுவும் Maridass க்கு இருக்கிற வன்மத்தை பாருங்க. தவக்கா கட்சின்றார்,
ஆமா, போற போக்குல சொல்றாரு.
தமிழக வெற்றி கழகம்ன்றத சுருக்கமா சொல்றேன்ற அடிப்படையில இல்ல, நீங்க ஒவ்வொன்னையும் பாஜக வந்த பிறகு நீட்டு விலக்கே கிடையாது, ஒரே நாடு ஒரே கல்வி ஒரே தேர்வு அப்படின்னு கொண்டு வந்தது பாஜக தானே.
தவெக கட்சி, தவெக கட்சி.
அப்ப பாஜக காங்கிரஸ் கட்சியினுடைய பி டீமா இல்லையா? அப்ப சீமானுக்கு நேர்மை இருந்தா காங்கிரஸ் கட்சியை பார்த்து பேச வேண்டிய விஷயம், பாஜகவை பார்த்து பேச வேண்டிய விஷயம்.
கல்வி மாநில உரிமைக்கு வரணும்னு இன்னைக்கு சொல்றாங்க. எடுத்துட்டு போகும்போது அன்னைக்கு அதிகாரத்தில் இருந்தது யார்? இவங்க தானே. 18 ஆண்டுகள் மத்திய அமைச்சரவையில் இருந்தது இந்த கட்சி தானே. மாநில உரிமை நாங்க, எனக்கு அதிகாரம் இல்லை, என் தம்பி விஜய்க்கு அதிகாரம் இல்லை, நாங்க கேட்கிறோம், கோரிக்கை வைக்கிறோம். ஆனால் இதை நிறைவேற்றி கொடுக்க வேண்டிய வலிமை பெற்றிருந்தது நீங்க தானே.
இதுல பாண்டே என்ன சொல்றாருன்னா, Rangaraj pandey, இதுல புதுசு என்ன இருக்கு? இது அரைச்ச மாவு புளிச்ச மாவு, உனக்கு என்ன பிரச்சனை?
சார், அவர் மூத்த பத்திரிகையாளர் அவனு சொல்றாரு அப்படி
அதான் அவருக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கிறேன். சரி, அரைச்ச மாவு புளிச்ச மாவு, இந்த புளிச்ச மாவை கொண்டு வந்தது யாரு? காங்கிரஸ் கட்சின்னு சொல்றீங்க. அப்புறம் ஏன் அந்த அரைச்ச மாவு புளிச்ச மாவுலயே இன்ன வரைக்கும் நீங்க பாஜக ஊத்தி தோசை சுட்டுக்கிட்டே இருக்கீங்களே, எதுக்குன்னு கேட்குறேன். Maridass இன்னைக்கு அது ஒரு படி மேல போய் விஜய் வீட்டை இடிப்பேன்னு சொன்னாங்க.
இருக்கிறார், மிரட்டப்பட்ட பின்னணின்னு போட்டிருக்காரு.
அதான் விஜய் அவர்களையே கொச்சைப்படுத்தக்கூடிய, விஜய் அவருடைய கருத்து, அவர் வைக்கக்கூடிய முன்வைக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் கொச்சைப்படுத்தக்கூடிய வேலையை இந்த மாதிரி சங்கீதாஸ் செஞ்சிருக்கிறார். அப்ப இப்படியான ஆட்களுக்கெல்லாம் இப்ப இன்னைக்கு எரியுது. ஏன் எரியுது அப்படின்னா, நான் இன்னும் கேட்கிறேன், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் போல நடிகர் அஜித் வரணும், நடிகர் சூர்யா வரணும், எல்லாரும் வெளிப்படையா வாங்க, என்ன பண்ணிடுவாங்க?
சார் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
நேற்றிருந்து பார்த்தீங்கன்னா விஜய் தான் பேசும் பொருள மாதிரி இருக்கார்.
வணக்கம்.
குறிப்பாக நீட்டுக்கு எதிராக ஒரு தடாலடியாக ஒரு முடிவெடுத்து விட்டார். சமூக நீதி தான், மாநில உரிமை தான், கல்வி பட்டியெல்லாம் கூட மாநிலத்துக்கு வருங்கிற அளவுக்கு விஷய ஞானத்தோடு பேச ஆரம்பித்திருக்கிறார். இதற்கு வழக்கம் போல் வலதுசாரி குறிப்பாக பாஜக கட்சியினர் கொதித்தெடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக தமிழிசை சவுந்தரராஜன் பார்த்தீங்கன்னா இது வந்து மாணவர்களை தப்பான திசை வழி போக சொல்லுகிறார், இது வந்து ஏழைகளுக்கு எதிராக இருக்கிறார் அப்படி பேச ஆரம்பிச்சிருக்கிறார். முதல்ல எப்படி பாக்குறீங்க?
முதல்ல நடிகர் விஜய், thalapathy vijay அவர்கள் இந்த மாதிரி ஒரு ஏதோ சினிமாவில் படித்தோம், நடித்தோம், சம்பாதிச்சோம், சொந்த வாழ்க்கையை பார்த்தோம் அப்படின்ற ஒரு ஒதுங்கி வாழ்கிற தன்மையில் இல்லாமல் தான் தன்னை ரசிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் பொறுப்பாக நடந்து கொள்ள வேண்டும் என்ற அக்கறையின்பால் இதை இறங்கி இப்போ பேச ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதுக்கு முதல்ல அவர் வாழ்த்துக்களையும் வரவேற்பையும் தமிழ்நாடு சுயாட்சி கட்சி சார்பாக தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறார். விஜய் அவர்கள் போன முறை மதுபோதைகளுக்கு எதிராக இளைஞர்கள் வெளிப்படையணும் அப்படின்ற விஷயத்த பேசியிருந்தார். அதை உடனே எல்லாரும் திமுக எதிர்ப்பு அப்படின்னு அதை ஸ்டார்ட் பண்ணி விட்டாங்க. Maridass இன்னைக்கு அது ஒரு படி மேலே போய் விஜய் வீட்டை இடிப்பேன்னு சொன்னாங்க. அதனால வந்துட்டு அவர் பயந்துக்கிட்டு இப்படி மாறி இன்னைக்கு நீட் எதிர்ப்பை பேசுறாருன்னு சொல்லி விஜய் அவர்களினுடைய
இல்ல மிரட்டப்பட்டார்னு சொல்றாரு Maridass அவர்கள், மிரட்டப்பட்டிருக்கிறார், மிரட்டப்பட்ட பின்னணின்னு போட்டிருக்காரு.
விஜய் அவர்களையே கொச்சைப்படுத்தக்கூடிய, விஜய் அவருடைய கருத்து, அவர் வைக்கக்கூடிய முன்வைக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் கொச்சைப்படுத்தக்கூடிய வேலையை இந்த மாதிரி சங்கீதாஸ் செஞ்சிருக்கிறார். அப்ப இப்படியான ஆட்களுக்கெல்லாம் இப்ப இன்னைக்கு எரியுது. ஏன் எரியுது அப்படின்னா, இவர்களை பொறுத்தளவு என்ன அப்படின்னா, அப்ப பன்னி வேஷம் போடுனா பன்னி வேஷம் போடுறது, நாய் வேஷம் போட சொன்னா நாய் வேஷம் போடுறது, அப்படித்தான் அவங்க இருக்கிறாங்க. நீட் தேர்வு வேணாம் அப்படின்னு சொல்லக்கூடியல திமுக கூட்டணி கட்சிகள் ஒன்னா இருக்கிறாங்க. இன்னைக்கு நடிகர் விஜயும் அந்த சட்டமன்ற தீர்மானத்தை ஆதரிச்சிருக்கிறார். இதுல பாண்டே என்ன சொல்றாருன்னா, Rangaraj pandey, இதுல புதுசு என்ன இருக்கு, இது அரைச்ச மாவு புளிச்ச மாவு, உனக்கு என்ன பிரச்சனை?
அவர் மூத்த பத்திரிகையாளர் அவனு சொல்றாரு அப்படி.
அதான் அவருக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கிறேன். சரி, அரைச்ச மாவு புளிச்ச மாவு, இந்த புளிச்ச மாவை கொண்டு வந்தது யாரு? காங்கிரஸ் கட்சின்னு சொல்றீங்க. அப்புறம் ஏன் அந்த அரைச்ச மாவு புளிச்ச மாவுலயே இன்ன வரைக்கும் நீங்க பாஜக ஊத்தி தோசை சுட்டுக்கிட்டே இருக்கீங்களே, எதுக்குன்னு கேட்குறோம் இல்லையா? விதவிதமா ஏன் தோசை சுட்டுக்கிட்டு இருக்கீங்க? அதுலயே காங்கிரஸ் அரைச்ச மாவு தானே, தூக்கி கீழே ஊத்த வேண்டியதானே. அப்ப அதை ஆதரிக்கக்கூடிய காங்கிரசினுடைய விஷயத்தானே எதுக்குறாரு உங்க நீங்க பேசுறபடி. அப்ப உங்களுக்கே எரியுது கீழே மேல நவதுவாரங்கள் ஏன் இப்படி எரியுது? மசாலா பொடி மிளகு பொடி எல்லாத்தையும் கலந்து போட்ட மாதிரி உங்களுக்கு ஏன் எரியுது அப்படின்னு நம்ம கேட்கிறோம். அப்ப இந்த பாஜகவினுடைய வளர்ப்பு நாய்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் இன்னைக்கு ரொம்ப சத்தமா குறைக்கிறாங்க. பல வீடுகள்ல நீங்க பாத்தீங்கன்னா ஓனர் குரலை விட நாய்களினுடைய இரைச்சல் அதிகமா இருக்கும். அந்த மாதிரியான ஒரு இதுதான் இதெல்லாம். அப்ப இன்னைக்கு நடிகர் விஜய் அவர்கள் அவருடைய நிலைப்பாட்டை தெளிவா சொல்லியிருக்கிறார். இது மாநில உரிமையை பறிக்கிறதா இருக்கு, தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பிள்ளைகளினுடைய எதிர்காலத்தை பறிக்கிறதா இருக்கு, அவர்களை மருத்துவ படிப்புல நுழைய விடாமல் இது வெளியே தள்ளுது. அதே மாதிரி இன்னைக்கு நீட் தேர்வில் நடக்கக்கூடிய சீர்குலைவுகளும் ஊழல்களும் மலிஞ்ச நிலைமையில அது ஒரு நம்பகமான தேர்வுன்ற இடத்துக்கே இல்லை. அதே மாதிரி ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது இழிவானது, அது தேவையில்லை, தேர்வு என்பது ஒழிக்கப்பட வேண்டியது அப்படின்றத அவர் தெளிவாக சொல்றார்.
ஒரே தேர்வுன்னு சொல்றாரு, ஒரே தேர்வு
அதே மாதிரி diversity strength, it is not weakness அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப பன்முகத்தன்மை என்பது பலம்தான், அது பலவீனம் அல்ல அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்காரு. இப்ப என்னன்னா ஒன்றிய அரசுன்னு திரும்ப திரும்ப வலியுறுத்திருக்கிறார்.
முக்கியமான விஷயம் ஆச்சு அது.
முக்கியமான விஷயம்.
ம்
இப்ப இதெல்லாம் இவர்களுக்கு எரியுதடி மாலா அப்படின்றது. ஒன்றிய அரசு அப்படின்னு சொன்னது திமுக கிடையாது, ஒன்றிய அரசுன்னு சொன்னது கலைஞர் கிடையாது. நம்முடைய அரசியல் சாசனம்னா இவங்களுக்கு கிலோ என்ன விலை? அரசியல் சாசனத்தை பாஜக காரர்கள் படிப்பதும் இல்லை, திரும்பி பார்ப்பதும் இல்லை. ரைட்டா? அவங்க ஒன்றிய அரசு என்பது அரசியல் சாசனத்துடைய முகப்புரையில குறிக்கப்பட்டிருக்க வார்த்தை. அதை சொன்னாலே நீ வந்துட்டு அரசியலா தப்பா பேசுன்னு சொன்னா சட்டவிரோதி யாரு, தேச துரோகி யாரு, அரசியல் சாசனத்தை ஒழிக்கணுன்ற பேச்சை பேசக்கூடிய ஆட்கள் யாரு? அப்ப இன்னைக்கு நாடாளுமன்றத்துல பதவி ஏற்கிற எம்பிக்கெல்லாம் அரசியல் சாசனம் வாழ்க அப்படின்னு கோஷம் போட்டாலே இவங்களுக்கு எரியுது, உங்களுக்கு தாங்க முடிய மாட்டேங்குது. அப்புறம் நீ அப்ப உனக்கு இவர்களுக்கு அப்ப ஒன்றியம் என்கிற வார்த்தை எதிராக தான் தெரியும். நாங்க சட்டப்படியான ஆட்கள் சட்டப்படியான வார்த்தைகள்ல பேசுறோம் அப்படின்றதுதான் நடிகர் விஜய் அவர்கள் முன்னெடுத்திருக்கிறாரு. அவருடைய பேச்சு உண்மையிலேயே மிக முதிர்ச்சியான பேச்சு, ஒரு தலைவருக்குரிய அழகான பேச்சு. இப்ப இவங்க என்ன சொல்றாங்கன்னா, திமுகவை இவர் ஆதரிக்கிறாரு, இதுல புதுசு என்ன இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம் 10ஓட 13வது கட்சி ஆதரிக்கிறாரு பாண்டே சொல்றாரு அப்படி.
இவரும் திமுக கூட்டணி, திமுகவுடைய பி டீம் அப்படின்றாங்க.
ம் ம்
முதல்ல ஸ்ட்ராட்டஜிக்கல் சப்போர்ட்டு, டாக்டிக்கல் சப்போர்ட்டுன்னு இருக்கு. கோரிக்கை ரீதியாக ஆதரிப்பது என்பதை பொறுத்தளவு அது டாக்டிக்கல் சப்போர்ட், சரிங்களா? நாளைக்கு இவங்க இப்ப Maridass பாண்டே மாதிரி நாளைக்கு பன்னி வேஷம் போடுனா பன்னி வேஷத்துக்கு மாறினாலோ, நாய் வேஷம் போடுனா நாய் வேஷத்துக்கு மாறினாலோ தான் தவறு. திமுகவுடைய அனைத்து விஷயங்களையும் அவர் ஆதரிக்கலையே.
ஆமா,
மதுபோதை விஷயங்கள்ல இளைஞர்கள் போகக்கூடாதுன்றது திமுகவுக்கு மறைமுக கண்டனம் அப்படின்ற எல்லாருக்கும் புரியுது.
எதிராக இருக்காரு.
இன்னைக்கு நீட் தேர்வை எதிர்ப்பது என்பது பாஜகவுக்கு எதிராக இருக்கு அப்படின்னா நீங்க அதை மாத்திக்கங்க, திருத்திக்கங்க. அதை விட்டுட்டு பழசு என்ன புதுசு என்னன்னு ஃபேஷன் பேசுனா அரசியலுக்கு ஃபேஷன் தேவையில்லை. அரசியலுக்கு அறநெறி வேணும், அரசியலுக்கு நியாயம் வேணும், அரசியலுக்கு மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு அடிப்படை வேணும், சரியா? அப்ப ஏதோ ஃபேஷனுக்கு பேசுற மாதிரி பேச முடியாது. அப்ப அவர் கரெக்டா தான் பேசியிருக்கிறார்.
அதனால இப்ப திமுகவுடைய சட்டமன்ற தீர்மானத்தை ஆதரிக்கிறேன் அப்படின்னு சொன்ன விஷயம் வரவேற்கத்தக்கது.
இல்லை, இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அவங்க ரொம்ப விமர்சிக்க காரணம் பாண்டேவோ மாரிதாசோ பிஜேபின்னு கொந்தளிக்க காரணம் இன்னொன்றையும் உள்ளீடாக புரிந்து கொள்ள முடியும். என்னன்னா, திகாவோட அருள்மொழி அவர்கள் வரவேற்கிறார், முதல்வரே வரவேற்கிறார், இடதுசாரிகள் வரவேற்கிறார்கள். இப்படி ஒட்டுமொத்த தமிழக தலைவர்களோ வரவேற்கும் போது அவர்களுக்கு ஒரு மாதிரியான ஒரு விமர்சனத்தை பார்க்க வாய்ப்பு இருக்கு.
இல்ல அதுதான் அவங்கள பொறுத்தளவு என்னன்னா, இப்ப தமிழ்நாட்டுல ஏற்கனவே பாஜக எதிர்ப்பு கொள்கை முளைச்சிருச்சு, எதிர்ப்பு கொள்கையே இப்ப உருவாயிருச்சு. அப்ப நீ தான் உன்னை திருத்திக்கணும். நீ வந்துட்டு என்ன சொல்ற, நீட்டுனா காங்கிரஸ்ன்னு சொல்ற, ஜிஎஸ்டினா காங்கிரஸ் கொண்டு வந்ததுன்னு சொல்ற, எல்லாத்தையும் காங்கிரஸ் கொண்டு வந்ததுன்னு சொல்ற. என்னத்துக்கு நீ வந்துட்டு ஆட்சிக்கு வர்ற? ராகுல் காந்தி கையில கொடுத்துட்டு வேலையை பார்க்க வேண்டியதானே. அப்ப நீ எல்லாத்தையுமே அவங்க கொண்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு நீ எதுக்கு இப்ப பிடிவாதமா?
சீமான் போன்றவர்கள் கலைஞர் அதை ஆதரிச்சாருன்னு பேசிட்டு இருக்காரு அவ்வப்போது நீட்டை.
எது அதான் சீமான் மாதிரி ஆட்களுக்கும் சங்கிகளுக்கும் ஒரு வேலை என்னன்னா, பொய்யை பரப்பி விட்டு போயிடுறது, பொய்யை பேசி விட்டு போறது. அதுக்கு ஆதாரம் எதையும் அவங்க சமர்ப்பிக்கிறது இல்லை. காங்கிரஸ் கொண்டு வந்ததுன்றது உலகம் அறிஞ்சது, ரைட்டா? ஆனா காங்கிரஸ் நீட் விலக்கு பற்றிய விஷயங்களுக்கு காது கொடுத்தாச்சுன்னு கேட்டாங்க. பாஜக வந்த பிறகு நீட்டு விலக்கே கிடையாது, ஒரே நாடு ஒரே கல்வி ஒரே தேர்வு அப்படின்னு கொண்டு வந்தது பாஜக தானே. அப்ப பாஜக காங்கிரஸ் கட்சியினுடைய பி டீமா இல்லையா? அப்ப சீமானுக்கு நேர்மை இருந்தா காங்கிரஸ் கட்சியை பார்த்து பேச வேண்டிய விஷயம், பாஜகவை பார்த்து பேச வேண்டிய விஷயம். நீ ஏன்டா காங்கிரஸ் கொண்டு வந்தது நீ கொண்டு வர்ற? நீ அதை ஏன் இவ்வளவு பிடிவாதமா நாய் கடிச்சுக்கிட்ட நாய் வாழை கடிச்சுக்கிட்ட மாதிரி எதுக்கு பிடிவாதமா அதை பிடிச்சி தொங்குற? தூக்கி போட வேண்டியதானே. காங்கிரஸ் கொண்டு வந்த நீட் தேர்வை நீ ஏன் கொண்டு வர்ற, நடைமுறைப்படுத்துற, செயல்படுத்துற, தூக்கி போட வேண்டியதானே.
அது நல்லதுன்னு சொல்றாங்க, அது நல்லதுங்கிறதையும் சொல்றாங்கல்ல, ஏழைகளுக்கானது நல்லது, மாணவர்களுடைய படி.
எது அதான் எப்படி நல்லதுன்னு கேட்கிறோம். +2 வரைக்கும் படிக்கிற பிள்ளை 12 வருஷம் படிச்சிருக்கிறான், நல்ல மதிப்பு முதல் மதிப்பு எடுத்திருக்கிறான். எடுத்தவனை அவன் படிச்ச பாடத்திட்டத்தை விட்டுவிட்டு வேற ஒரு தேர்வு, வேற ஒரு கொஸ்டின் பேப்பரை வேற ஒரு பாடத்திட்டத்தின் கீழ் தயாரிச்சு நீ கொடுக்குறீன்னா இவனை பூரா வெளியேற்றுற நோக்கத்தை தவிர உனக்கு வேற என்ன இருக்கு? ரைட்டா? அது தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 97% பிற்பட்ட தாழ்த்தப்பட்ட பழங்குடியினர், முஸ்லிம்கள், இந்த மக்கள் தான் இருக்கிறான். ரைட்டா? அப்ப தமிழ்நாட்டை பொறுத்தளவு இந்த நீட் தேர்வு என்பது 97% பேரை காயடிக்கிற விஷயம், அவங்கள வடிகட்டுற விஷயம். இது ரொம்ப வெளிப்படை. இதுக்கு போய் நீங்க பிஹெச்டி பண்ணிய தெரிஞ்சுக்கணும், ஆராய்ச்சி பண்ணி என்ன தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு? அதாவதுங்க, நீங்க தேர்வு, அதாவது வளர்ச்சி அடையாத பிள்ளைகளை வளர்ந்த விஷயங்களோடு எங்க போட்டி போட சொன்னீங்கனாலும் அதை அவனை வடிகட்டி ஒண்ணும் இல்லாம ஆக்குறது. சரிங்களா? 2 வயசு பிள்ளைய 6 வயசு பிள்ளையோடு நீ ஓட சொன்னாலும் வடிகட்டுற வேலை. ரைட்டா? அப்ப நீட் தேர்வு என்பது சம்பந்தம் இல்லாத பாடத்திட்டம். அதுல நீ கேள்வியை உருவாக்கி இவன்கிட்ட கொண்டு வந்து நீ இதுல பாஸ் ஆகி ஆகணும்னு சொல்லி எவ்வளவு அயோக்கியத்தனம், பச்சை அயோக்கியத்தனம். அப்ப இதனாலதான் எதுக்குறோம் இல்லையா? நீட் தேர்வுல நீங்க தமிழக மாணவர்கள் போட்டி போட்டு முன்னுக்கு வர்றான்னா தமிழக மாணவர்கள் முன்னுக்கு வருவான். அந்த மாணவர்கள்ல யாரு முன்னுக்கு வர்றான்னா கிராமப்புறத்துலயும் அரசு பள்ளிகள்லயும் படிக்கிற மாணவர்கள் முன்னுக்கு வர முடியல. தமிழ்நாட்டிலேயே ஓரளவு செலவழிக்க வசதி உள்ள குடும்பங்கள்ல இருந்து பிள்ளைகள் போராடுறான், போராடி முன்னுக்கு போறான். சரியா? அது மட்டும் இல்ல, தமிழ்நாட்டு மாணவர்கள் அதிகமா வர்றாங்க, வரத்தான் செய்வாங்க. ஏன்னா இங்க பள்ளிக்கூடங்கள் அதிகம், படிக்கிற பிள்ளைகள் அதிகம், வேலைக்கு குழந்தை தொழிலாளர் ஒழிக்கப்பட்டிருக்கு, தொழிலாளர் முறை, எல்லா பிள்ளைகளும் படிக்கிறாங்க. அப்ப படிக்கிறவங்களுடைய சதவீதம் அதிகம். உன் ஸ்டேட்ல 4 ஸ்டேட்ல படிக்கிற மாணவருடைய எண்ணிக்கையில இங்க ஒரு ஸ்டேட் முழுக்க படிக்கிறான். உன் ஸ்டேட்ல 4 ஸ்டேட்ல சேர்த்தாலும் அவ்வளவு பிள்ளைகள் படிக்க போல, பூரா வேலைக்கு போறாங்க. இந்த இங்க ஹோட்டல்கள்லயும் இதுகள்லயும் தமிழ்நாட்டிலேயே கூட இந்தி தொழிலாளர் பிள்ளைங்க வந்து வேலை பார்க்கறத பார்க்குறோம். பள்ளிக்கூடம் போகாதவன், காலேஜ் போகாத பிள்ளைங்களை நம்ம வேலைக்கு வர்றதை பார்க்குறோம். அப்போ நீ அந்த லட்சணத்துல அங்க ஸ்டேட்டை வச்சுக்கிட்டு நீங்க எல்லாரும் நீட் தேர்வுல வர்றான்னா எல்லாத்துலேயும் போட்டி போடுவான், வருவான். அதுக்கு காரணம் இங்க ஏற்கனவே கல்வி அதிகம், படிப்பு அதிகம், ஓரளவு வசதி உள்ள சதவீதத்தினர் முன்னுக்கு வர்றாங்க. அப்ப இதை ஒரு விஷயமாக முன்னிறுத்துவதுன்றது ஒரு போலியான வாதம்.
குறிப்பா இதுவரை வந்து 70 முறை நீட்டு அமல்படுத்துற நாள்ல இருந்து 70 முறை வந்து ஃபுல்லா லீக் ஆயிருக்கு, பேப்பர் லீக் ஆயிருக்குன்றத ராகுல் காந்தி இன்னைக்கு அந்த பாராளுமன்றத்தை பரப்பிட்டு இருக்காரு.
ஆமா,
இப்போ இதெல்லாம் வந்து யாருக்கு பாண்டே போன்றவர்களுக்கு Maridass தெரியாதா? அவர் மீண்டும் மீண்டும் அவளை ஆதரிக்க என்னதான் காரணம்?
இதெல்லாம் பாஜக ஆளும் மாநிலங்கள்ல தான் இந்த லீக்கு ஊழல்லாம் நடந்திருக்கு. அது ரொம்ப வெளிப்படையான விஷயம். இது ஒரு திட்டமிட்ட வடிகட்டுறது, திட்டமிட்ட வடிகட்டுறது. பாண்டே மாதிரியான ஆட்கள் என்னன்னா, நாய் வேஷம் போடுனா நாய் வேஷம் போடுற சங்கிகள் அவங்க, நான் அது பன்னி வேஷம் போடுனா பன்னி வேஷம் போடுற சங்கிகள் அவங்க. அப்ப அவங்க என்னன்னா, நாளைக்கு பாஜக நீட் தப்புன்னு சொன்னா உடனே நீட் தப்புன்னு பேசுகிறோம். இவர்களை போல தீவிரமாக எதிர்க்கக்கூடியவர்கள் வேற யாரும் இருக்க மாட்டாங்க. அதைத்தான் இதுல பாக்குறோம். அதுவும் Maridass க்கு இருக்கிற வன்மத்தை பாருங்க. தவக்கா கட்சின்றார்,
ஆமா, போற போக்குல சொல்றாரு.
தமிழக வெற்றி கழகம்ன்றத சுருக்கமா சொல்றேன்ற அடிப்படையில இல்ல, நீங்க ஒவ்வொன்னையும் சொல்ற ஸ்லாங் ரொம்ப முக்கியம்.
தவெக கட்சி, தவெக கட்சி.
தவக்கா கட்சின்றது தாவே கா கட்சி அப்படின்னு நீங்க சொல்றத தவக்கா கட்சி அப்படின்றது. அப்புறம் அவ்வளவு வன்மம், அவ்வளவு எரியுது உங்களுக்கு. இன்னொன்னு, ஒரு திமுகவுடைய நிலையை நடிகர் விஜய் ஆதரிப்பதனாலேயே அவர் திமுகவை ஆதரித்தார் என்று சொல்ல முடியாது. திமுகவுடைய நீட் தேர்வு பற்றிய நிலைப்பாட்டை ஆதரித்தார். சரிங்களா? நாளைக்கு மதுபோதை விஷயங்கள்ல ஏற்கனவே எதிர்ப்பு தெரிவிச்சார் இல்லையா? அப்ப இப்படி ஒரு நிலைப்பாடு சார்ந்து ஆதரிப்பது என்பது ஜனநாயகத்துல வரவேற்கத்தக்க போக்கு.
அதிமுக எதிர்க்கல நீட் விஷயம்.
அது ஒரு முதிர்ச்சி. ஆமா, அதிமுக எதுக்குறது, தமிழ்நாட்டுல எல்லா கட்சியும் எதுக்குறான்.
அதிமுக எதிர்க்கல நீட்டை பொறுத்தளவுல.
அப்ப இது எதுவுமே நீங்க இப்ப சங்கிகளை பொறுத்தளவு லாஜிக்கே இல்லாம தான் இருப்பானுங்க. இதே மாதிரி அவர்கள் ஆட்சேபம் தெரிவித்துக் கொண்டிருப்பார்.
ஓகே, இப்போ தொடர்ந்து விஜய் அவர்கள் இதே ஒரு ஸ்டாண்ட்ல நிற்க வாய்ப்பு இருக்கா? ஏன்னா இன்னைக்கு ஒரு சம்பவத்தின் பொருட்டு பேசியிருக்கிறார் நீட்டை பொறுத்தளவுல. நாளைக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு இருக்குது, எலக்ட்ரோ பாண்டு ஊழல் இருக்குது, பிஎம்கேர் ஊழல் இருக்குது, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குல்ல. அதெல்லாம் என்ன ஸ்டாண்ட் எடுப்பாரு? இவி மிஷின் பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் எப்படி எடுத்துக்குவாரு? எல்லாரும் ஸ்டாண்ட் சரியா எடுப்பாரா எப்படி?
இல்ல, அவருக்கு சர்டிபிகேட் கொடுக்க நம்ம வரல. ஆனால் நாளைக்கு என்ன நிலைப்பாடு எடுக்கிறார் என்பதை பொறுத்து தான் அவரை தமிழ்நாட்டு மக்கள் அவரை எங்க வைக்கிறன்றதை முடிவு பண்ண போறாங்க. இன்னைக்கு அவர் ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சுக்கிட்டாரு. உண்மையிலேயே தமிழ்நாட்டு மக்களை பாதித்த விஷயங்கள் எதுன்றதை ஆராய்ச்சி செஞ்சு பேசுற ஒரு இடத்துக்கு வந்திருக்காரு. ஒரு நல்ல தலைவருக்கான அறிகுறி நடிகர் விஜயனுடைய இந்த அணுகுமுறை. நீட் தேர்வு பற்றி உண்மையிலேயே அதை ஒரு தொகுப்பாக புரிந்து கொண்டு அதனுடைய பிரச்சனை என்ன அப்படி என்பதை மக்கள் மனசுல நின்று ஆராய்ச்சி பண்ணி அதை முழுமையாக அதனுடைய பிரச்சனையை புரிந்து கொண்டு இன்னைக்கு வெளிப்படையா முன் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்ல, நீட் தேர்வு எதிர்ப்பு என்பது மாணவர்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அநீதியை எதிர்ப்பது தானே தவிர, அவர் திமுகவினுடைய சட்டமன்ற தீர்மானத்தை ஆதரித்தது என்பது மாணவருக்கு எதிரான அநீதி இருக்கு இல்லையா, அந்த குரலை குரலோடு ஒன்று சேர்க்கிறார்னு அர்த்தம். மாணவர்களுக்கு எதிரான அநீதியை கண்டிக்கிற குரல் இருக்கு, அந்த வாய்ஸோட தன்னுடைய வாய்ஸையும் இணைக்கிறார்னு அர்த்தம்.
குரலை வலுவாக்குறார்.
அதை நீங்க கொச்சைப்படுத்துற விதமா வீட்டை இடிப்பாங்கன்னு பயந்து திமுகவை ஆதரிக்கிறான்ற இந்த சங்கீதாசுகள் செய்யக்கூடிய ஒரு பொறாமை பிடிச்ச ஒரு சூது பிடிச்ச ஒரு இந்த பேச்சு இருக்கு இல்லையா? அப்ப இது போன்ற விஷயமாக அது இல்லை. அப்ப உண்மையிலேயே தளபதி விஜய் அவர்கள் தன்னை வந்துட்டு ஒரு முதிர்ச்சியான அரசியல் தலைவராக வளர்க்குற முயற்சிக்குள்ள அவர் இறங்கிட்டாரு அப்படின்னு அர்த்தம். நான் இன்னும் கேட்கிறேன், ஒரு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் போல நடிகர் அஜித் வரணும், நடிகர் சூர்யா வரணும், எல்லாரும் வெளிப்படையா வாங்க. என்ன பண்ணிடுவாங்க? அதாவதுங்க, ஜனநாயகத்துல எல்லாரும் அரசியல் பேசணும். அது மட்டும் இல்ல, இப்ப நடிகர் விஜய் போல நடிகர் அஜித்துக்கும் அரசியல் பொறுப்புணர்வு இருக்கு. நீங்க லட்சக்கணக்கான இளைஞர்கள் குருட்டுத்தனமா அவங்கள நம்புறான். என் பையன் வந்துட்டு விஜயனுடைய வீடியோவை பார்த்துட்டு கைதட்டிக்கிட்டே இருக்கிறான். அவருக்கு 11 வயசு தான். கடைசியா முடிச்ச பிறகு ஒரு வார்த்தை சொன்னான். என்ன அப்படின்னா, அவர் விஜய் என்ன பேசினாரு எனக்கு தெரில, ஆனா எல்லாமே எனக்கு பிடிச்சிருந்துச்சு, நான் கை தட்டினேன் அப்படின்னு சொன்னான். ஏன்னா அவனுக்கு நீட் தேர்வு தெரியாது, ஒன்றியம் தெரியாது, தன்னாட்சியை பற்றி தெரியாது, கன்கரண்ட் லிஸ்ட்டு, ஸ்டேட் லிஸ்ட்டு இல்லையா, அதை பற்றியெல்லாம் தெரியாது. ஆனால் அவர் பேச பேச கைதட்டிக்கிட்டே இருந்தான். என்னன்னு தெரியல, ஆனால் கைதட்டுவேன் தலைவர் பேசுறாரு அப்படின்னு. அப்ப என்னன்னா, இப்படி லட்சக்கணக்கான பிள்ளைகள் உங்களை நம்பி இருக்கிறாங்க. இவங்களை சரியாக வழிகாட்ட வேண்டிய பொறுப்பு நடிகர் அஜித்துக்கு இருக்கு, சூர்யா போன்ற முன்னணி நடிகர்களுக்கு இருக்கு. நீங்க எல்லாம் மலையாள சினி திரையுலகம் போல ஒரு அரசியல் பொறுப்புணர்வு உள்ளவர்களா நடிகர்கள் மாறணும். அந்த வகையில நடிகர் விஜய் அவர்கள் சிறப்பான ஒரு கடமையை செஞ்சிருக்கார். அதுபோல அஜித்தும் களமிறங்கணும், நம்ம வரவேற்கிறோம். நீங்க எல்லாம் தமிழ்நாட்டு இளைஞர்களுடைய முன்மாதிரியா இருக்கீங்க. நீங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் இந்த இளைஞர்கள் மனசுல ஆழமாக பதியுது. அப்போ உங்களுடைய நீங்க உண்மையிலேயே அந்த இளைஞர்களுக்கு ஒரு கைமாறு செய்ய விரும்புனீங்கன்னா, உங்களுடைய புகழுக்கு நீங்க கைமாறு செய்ய விரும்புனீங்கன்னா, அஜித், விஜய், சூர்யா போன்ற முன்னணி நடிகர்கள் அவங்க அரசியல்ல பொறுப்புணர்வான ஒரு பக்கத்தை எடுத்து இளைஞர்களுக்கு கல்வி கொடுக்கணும், அரசியல் கல்வி கொடுக்கணும். விஜய் ரொம்ப பொறுப்பான ஒரு செயல்பாட்டை செஞ்சிருக்கிறார். மிக அருமையான ஒரு தலைமை பண்போடு ஒரு அரசியல் சக்தியா வர்றாரு. அவரை நாம் வரவேற்கிறோம், வாழ்த்துகிறோம் என்று திரும்ப ஒரு முறை சொல்லுகிறோம்.
நன்றி சார்.
நன்றி.